மரியே வாழ்க. அன்புக்கினியவர்களே, இன்று நாம் இயேசு நம்மை அழைக்கின்றார். அழைத்தவர்களை இயேசு எவ்வாறு தகுதிப்படுத்துகிறார், ஆற்றல் கொடுக்கின்றார், சக்தியை கொடுக்கின்றார், திறனை மேம்படுத்துகிறார் என்பதைத்தான் இன்று பார்க்க போகிறோம். விடுதலை பயண நூலிலே நாம் ஆண்டவராகிய இயேசு மோசேயை அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் தன்னுடைய மாமனார் இத்ரோவினுடைய ஆடுகளை பாலை நிலத்திலே மேய்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அப்படியே ஒரேப் மலை, கடவுள் மலையாகிய ஒரேப் மலையை வந்தடைகின்றார். அங்கே எரியும் முட்புதருக்கு நடுவிலே ஆண்டவர் அவருக்கு காட்சி அளிக்கின்றார். அங்கே முட்செடிகள் கருகவில்லை, ஆனால் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்ப்பதற்காக மோசே அருகில் செல்கிறார். அப்போது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், இது புனிதமான இடம், உன் காலணிகளை கழட்டிவிட்டு இங்கே வாரும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயை அழைத்து பார்வோன் மன்னனிடம், எகிப்து நாட்டிலே பார்வோன் மன்னனிடம் தன்னுடைய மக்களாகிய இஸ்ராயேல் படுகின்ற துன்பங்களை, துயரங்களை, அவர்களுடைய வேதனைகள் எல்லாம் எனது காதுக்கு எட்டுகிறது. அந்த அரசு அலுவலர்கள் என் மக்களை கொடுமைப்படுத்துவது என்னுடைய நெஞ்சை உருக்குகிறது என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். சொல்லிவிட்டு மோசேயிடம் சொல்கிறார், நீர் போய் இஸ்ராயேல் மக்களை ஒன்று திரட்டி பார்வோன் மன்னனிடம் பேசி நீ என்ன செய்ய, அவர்களை பாலும் தேனும் பரந்த நிலப்பரப்பிற்கு, அதாவது கானா, கனானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டிற்கு அவர்களை அழைத்துச் செல் என்று ஆண்டவர் மோசேயை பார்த்து கட்டளையிடுகிறார். மோசே ஆண்டவரிடம், ஆண்டவரே, இஸ்ராயேல் மக்கள் நீர் யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவது என்று மோசே கேட்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இருக்கின்றவரா இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே, ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று சொல்லும் என்று மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆறாம் அதிகாரத்திலே நீங்கள் ஆண்டவர் இயேசு எகிப்து மன்னன் பார்வோனிடம் அவரை அனுப்புகின்ற பொழுது அவரை சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் பண்பட்ட உதடுகள் இல்லாதவன், என்னால் பேச முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் மோசேயிடம் சொல்கிறார், ஆரோனை உனக்கு நான் துணையாக அனுப்புகிறேன், உனக்கு நாவாக ஆரோன் இருப்பார் என்று சொல்லுகிறார். ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வசனத்திலே ஆண்டவர் மோசே ஆண்டவரிடம், ஆண்டவரே, நான் தகுதியற்றவன். தகுதியற்றவர்களை ஆண்டவர் தகுதிப்படுத்துகிறார். நம்மை அழைத்த இறைவன் நம்மை எல்லாம் தகுதிக்குள்ளாக்குகிறார் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்க வேண்டும். அப்போது ஆண்டவர் பார்வோன் மன்னனிடம் அவரை அனுப்புகின்ற பொழுது பார்வோன் மன்னன் வந்து நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நாங்க என்ன சொல்வது என்று சொல்லுகின்ற பொழுது, உன் கையில் இருக்கிற தடியை நீ கீழே போடு, அது பாம்பாக மாறும் என்று மோசேயிடமும் ஆரோனிடமும் ஆண்டவர் கூறுகிறார். பார்வோன் மன்னன்ட்ட போய் சொல்றாங்க, நாங்கள் எங்களுடைய படைத்த ஆண்டவருக்கு பலியிட பாலை நிலத்தில் பலியிடுவதற்காக செல்கிறோம், எனவே எங்களையும் எங்கள் மக்களையும் இந்த நாட்டை விட்டு அனுப்பி வையும் என்று சொன்ன பொழுது பார்வோன் மன்னன், அப்படியா, அதை நீங்க இங்கேயே செய்யலாமே, இங்கேயே பலியிடலாமே அப்படின்னு சொல்லிட்ட பொழுது, இல்லை, நாங்கள் எங்கள் குறிக்கப்பட்ட இடத்தில் நாங்கள் பலியிட வேண்டும், எனவே எங்கள் மக்களை அனுப்புன்னு சொல்லும் போது நீங்க யாருன்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு, ஆரோன் தன் கோலை எடுத்து கீழே வீசுகிறார், அது பாம்பாக மாறுகிறது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் மன்னன் அவனுடைய மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் அழைத்து அவர்களுடைய கோள்களை வீச செய்கிறார், அதுவும் பாம்பாக மாறுகிறது. ஆனால் அந்த பாம்புகள் எல்லாம் இந்த பாம்புகள் விழுங்கி விடுகின்றன. அப்போதும் பார்வோனுடைய மனம் இளகவில்லை, கடினப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போதுதான் ஆண்டவர் சொல்கிறார், தண்ணீரை ரத்தமாக, நைல் நதியில் உள்ள தண்ணீர் எல்லாம் ரத்தமாக மாறும், அங்கே இருக்கக்கூடிய நீர் குட்டைகள் அனைத்தும் ரத்தமாக மாறும், ஒருத்தரும் குடிக்க முடியாது என்று சொல்கிறார். அந்த எகிப்து நாடே நாற்றம் எடுத்து போகிறது. உடனே அழைக்கிறார் பார்வோன் மன்னன் இவர்கள் இருவரையும், ஆரோனையும் மோசேயும் அழைத்து, எப்பா நான் போ, நீங்க போங்கப்பா அப்படின்னு சொல்றார். ஆனால் அதுக்குள்ள சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் என்ன செய்கிறார், நீங்க இங்கே பலியிடலாமே. மறுபடியும் மீண்டும் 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 தகுதியற்றவன் என்று சொன்ன மோசே அரசரை பார்த்து பேசுவதற்கு திறமையையும் ஆற்றலையும் ஆண்டவர் கொடுக்கிறார். இவர் போய் பேசுறாரு, அப்பவும் பார்வோனுடைய மனம் கடினப்பட்டு போகிறது. இரண்டாவது வந்து சொல்றார் ஆண்டவர், இப்போது போய் சொல்லுங்க, இன்னும் அவன் அனுப்பலனா அவன் நாடெங்கும் தவளைகளை பரப்ப செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இரண்டாவதாக தவளைகளை, அந்த நாடு முழுவதும் எல்லா பக்கமும் தவளைகள். அப்பவும் பார்வோன் மன்னன் மீண்டும் இவர்களை அழைக்கிறார், வாங்க வாங்க எப்பா வாங்க, என்ன வேணும், என்ன நானும் என் மக்களும் வெளியில போகணும் அப்படியா. அதுக்கு பிறகு மறுபடியும் என்ன செய்தான், சரின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே மனம், அவருடைய மனம் இழக்கவில்லை, மீண்டும் கடினப்பட்டு போகிறது. எத்தனை முறை ஆண்டவர்ல மாறி மாறி நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்து கொசுக்கள், இஸ்ராயேல் மக்களுடைய கொசுக்களை போடுகிறார். அங்கே நாடு முழுவதும் கொசுக்கள் பரவி கொள்ளை நோய்கள். இதை இங்கேயே பலியிடுங்கள், ஏன் நீங்க அங்க போகணும், இங்கேயே அதுக்கான இடத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கிறேன். இல்ல, எங்களுக்கு என குறிக்கப்பட்ட நாட்டிற்கு நாங்கள் சென்று எங்கள் ஆண்டவரை வழிபட வேண்டும் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து கால்நடைகளுக்கு ஆண்டவர் இயேசு மீண்டுமாக கடவுள் சொல்கிறார் மோசேயிடமும் ஆரோனிடமும், நீங்க போய் இப்போ பேசுங்க, அவருடைய மனம் இளகும். உடனே போறாங்க. அப்பவும் அவருடைய மனம் கடினப்பட்டு போகிறது. மீண்டும் ஆண்டவர் மீண்டும் எகிப்தியர் கால்நடைகள், குதிரைகள், கழுதைகள், அவர் வளர்க்கின்ற கால்நடைகள், ஆடுகள், மாடுகள் அனைத்தும் சாவுக்கு உள்ளாகின்றன. மீண்டும் இவர்களை அழைக்கிறார். இப்ப என்னதான் வேணும் உங்களுக்கு?
நீங்க அப்புறம் மன்னன் சொல்றார், என் மக்களுக்கே விடுதலை வேண்டும், எங்கள் மக்களுக்கு நீங்க அனுப்பியா அப்படின்னு மீண்டுமாக சொல்கிறார். அப்பமா அவர் என்ன செய்யல, மனம் கடினப்பட்டு போகிறது. கொப்புளங்கள், அந்த நாடெங்கும் கொப்புளங்கள், ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் கொப்புளங்களை வர சொல்கிறார். மீண்டுமாக அழைக்கின்றார், பேசுகிறார், கல் மழையை பொழிய சொல்கிறார். நமது இஸ்ராயேல் மக்கள் வாழக்கூடிய கோசே அப்படிங்கிற பகுதியை தவிர மற்ற எல்லா பக்கமும் கல் மழை பொழிகிறது. அங்குள்ள பயிர்கள் எல்லாம் நாசமாகின்றன. அங்கே இருக்கக்கூடிய அனைத்தும் இது ஆடும், அதாவது வயல்வெளியில் இருந்தவர்கள் அனைவரும் செத்து போகிறார்கள். அடிமைகள் முதல் அனைவரும் இறந்து விடுகிறார்கள். அப்போதும் அவருடைய மனம் இளகவில்லை. அடுத்தாவதாக வெட்டு கிளிகள், கொஞ்சம் நஞ்ச மழை பெஞ்சு கொஞ்சம் தடுத்திருந்த கோதுமை பயிர்களை கூட அடுத்து வெட்டு கிளிகள் எங்கும் வந்து ஊரே வெட்டுக்கிளிகள், நாடே வெட்டுக்கிளிகளால் பரவி அனைத்தையும் தின்று தீர்த்து விடுகிறது. மீண்டும் பார்வோன் மன்னன் இவர்கள் இருவரையும் அழைக்கிறார். யாரை கூட்டு போறீங்க? நீங்க இங்கிருந்து யாரெல்லாம் கூட்டு போறீங்க? யாரெல்லாம் போகிறீங்க சொல்லுங்க. அப்போ மோசே சொல்கிறார், நாங்கள் ஆண்கள் முதல் பெண்கள் வரை, சிறுவர்கள் முதல் கால்நடைகள் வரை அனைவரும் செல்ல போறோம். இங்க ஒருத்த ஒரு இஸ்ராயேல் மக்கள் கூட நாங்க இந்த நாட்டில் இருக்க போறதில்லை. அனைவருமே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அங்க போகிறோம். எங்க யாருமே இங்க என்ன செய்ய போறதில்லை, இருக்க போறதில்லை என்று சொல்கிறார். தடை தெரியாத அளவிற்கு ஆண்டவர் வெட்டு கிளிகளையும் அந்த நாட்டின் மீது பரவ செய்கிறார். மீண்டுமாக அவர் அழைக்கின்றார். அழைத்து பேசுகின்ற பொழுது, சரி இப்ப நான் உன் மக்களை போக விடுறேன்னு சொன்ன பிறகு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய சூறை காற்றை அனுப்பி அங்கிருந்த வெட்டு கிளிகளை எல்லாம் கடலில் கொண்டு தாக்கி விடுகிறார். சரி இப்பமாவது போக விடுவான்னு நினைச்ச நேரத்துல மீண்டும் அவருடைய மனம் என்ன போச்சு அப்படின்னு கல் மனம் மீண்டுமாக அவருடைய மனம் என்ன செஞ்சுட்டு இறுகிவிட்டது. ஆண்டவர் கார் இருளை பரவ செய்கிறார். இருள் சூழ்ந்து இருக்கிறது. அந்த எகிப்து நாடே இருள் சூழ்ந்த பகுதியாக மாறிவிட்டது. அப்போதும் கூட என்ன செய்யவில்லை, அவருடைய மனம் இளகவில்லை. அடுத்தவதாக தலைச்சம் பிள்ளைகளை, ஒவ்வொரு தலைச்சம் பிள்ளைகளையும் நான் கொல்ல போறேன்னு ஆண்டவர். இப்போ பாருங்க, எகிப்தில மன்னன் பார்வோனுடைய மன்னன் மனம் கட்டாய இலகும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே உள்ள தலைச்சம் பிள்ளைகளை, இங்க வா, பாஸ்கா உணவு உண்ணு, நீ ஒரு ஆட்டை அடி, நீங்க அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை உங்களுடைய நிலைக்கால்கள் எல்லாம் தடவுங்க, நீ எஞ்சி இருப்பதை இரவோடு இரவாக சாப்பிட்டு முடிங்க, மீதி இருந்ததுன்னா அதை நெருப்பில் இட்டு என்ன செய்யுங்க, சாம்பலாக்குங்க. நான் வருகின்ற பொழுது எங்கேயெல்லாம் நிலைக்கால்களில் எல்லாம் ரத்தம் இருக்கிறதோ அதை நான் கடந்து செல்வேன். மற்ற எல்லா தலைச்ச பிள்ளைகளையும் ஆடு மாடுகளுடைய தலைச்ச பிள்ளைகளையும் நான் என்ன செய்வேன், கொன்று ஒழிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் எகிப்தியர்களுடைய தலைச்ச பிள்ளைகளை எல்லாம் கொன்று விடுகின்றார்.
அப்பவும் பார்வோன் என்ன செய்கிறார்? மனம் கொஞ்சம் அசைச்சு பார்க்கிறது. பாஸ்கா விழாவை கொண்டாடுவது அந்த இரவோடு இரவாக. அதெல்லாம் யாரெல்லாம் பாஸ்கா விழாவை கொண்டாட வேண்டும் என்பதையும் ஆண்டவர் சொல்கிறார். இஸ்ராயேல் மக்கள் அவர்களுடைய அடிமைகள் தகுதியாக தகுதிப்படுத்தப்பட வேண்டும். தகுதிப்படுத்தப்பட்ட பின் அவர்களும் அந்த பாஸ்கா விழாவிலே கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி விடுதலை பயண நூலிலே ஆண்டவர் மிக அற்புதமாக சொல்கிறார். அடுத்தவதாக தலைப்பேர் அனைத்தையும் என்ன செய்றாரு? எனக்கு அர்ப்பணி என்று இஸ்ராயேல் மக்களிடம் ஆண்டவர் சொல்கிறார். ஒவ்வொருவருடைய தலைச்சம் குழந்தைகளையும் ஆண்டவருக்கு அர்ப்பணியுங்கள் என்று சொல்கிறார். இந்த கடினப்பட்ட மனதுடைய இந்த பிள்ளைகளெல்லாம், தலைச்ச பிள்ளைகளெல்லாம் இறந்த பிறகுதான் பார்வோனுக்கு என்ன செய்த மனம் கொஞ்சம் மாறி கேட்பாங்க, வாங்க உங்க மக்களிடையே நீங்க என்ன செஞ்சீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது கூட கொஞ்சம் தூரம் கடந்து சென்ற பிறகு மீண்டும் என்ன சொல்றார்? தன் குதிரையும் குதிரை வீரர்கள் கால் எல்லாத்தையும் அனுப்பி என்ன செய்றாரு? இஸ்ராயேல் மக்களை மீண்டும் பிடித்து வருவதற்கு அனுப்புகிறார். அதற்குள்ள என்ன சொல்றார்? ஆரோன் மோயிசன் என்ன செய்றார்? தன்னுடைய கோலை செங்கடல் மீது காட்டி செங்கடலை இரண்டாக பிளந்து அங்கிருந்து என்ன செய்கிறார்கள்? இஸ்ராயேல் மக்களை கூட்டிக் கொண்டு போகிறார்கள். இஸ்ராயேல் மக்கள் சென்ற பிறகு அங்கே பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்துக்கு அழைத்து கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது ஆண்டுகள் அவர்கள் இந்த எகிப்தியர் மண்ணிலே அடிமைகளாக இஸ்ராயேல் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நானூத்தி முப்பது ஆண்டுகள் எகிப்திலே இந்த இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக வாழ்ந்து அந்த அவர்களுடைய அழுகுரலை கேட்ட இறைவன் மோசேயை தனக்கு பயன்படுத்தி, தன்னுடைய கருவியாக பயன்படுத்தி அழைத்து அவருக்கு திறமையை கொடுத்து, ஆற்றலை கொடுத்து, சக்தியை கொடுத்து இந்த மக்களை எடுத்துக்கொண்டு போகும்போது அவ்வளவுதான் நம்ம பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைச்சீங்களா? இன்னும் பிரச்சனைகள். அங்க போகும்போது என்ன, எகிப்து நாட்டிலே சவக்குழிகள் இல்லை என்றால் சொல்லி எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் பட்டினி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், தண்ணி கூட இல்லையே, குடிப்பதற்கு தண்ணி இல்லை, அருந்துவதற்கு உணவில்லை என்று சொல்லும்போது ஆண்டவர் மன்னாவையும் காடையும் கொடுக்கிறார். ஒரு இடத்துல தண்ணீர் கசக்கிறது, இந்த கசப்பு நீரை குடித்து நாங்கள் எப்படி உயிர் வாழ்வது என்று கேட்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் அந்த தண்ணீரில் ஒரு கட்டையை வீச செய்து அந்த கசப்பு நீரை நல்ல நீராக மாற்றுகிறார். இதையெல்லாம் ஆண்டவர் இயேசு மோசே வழியாக அழைத்த இறைவன் நமக்கு தகுதி உள்ளவராக்குகிறார், தகுதிப்படுத்துகிறார். மோசேயும் ஆரோனையும் அழைக்கும் போது மோசேக்கு வயது எண்பது, ஆரோனுக்கு வயது எண்பத்தி மூன்று. எவ்வளவு ஒரு போராட்டம் இந்த பார்வோன் மன்னனிடம் இருவரும் போராடி இருப்பார்கள். எத்தனை முறை இந்த பார்வோன் மன்னனுடைய மனம் இறுக்கமாக இருந்த போது கூட ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி இவர்கள் அவரோடு பேசினார்கள், அவரோடு வாதிட்டார்கள். இறுதியில் இஸ்ராயேல் மக்களை அடிமைப்படுத்தி கிடந்த தன் மக்களை கூட்டி சேர்த்து தன் கானான் தேசத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். ஆனால் அழைத்துச் செல்லுகின்ற போதே மக்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். ஆண்டவரிடம் போய் தனிமையாக பல முறை மோசே பேசுகிறார்.
பத்து கட்டளைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு தடவை ஆண்டவரிடம் பேசிவிட்டு மோசே கீழே இறங்குவதற்கு முன்பாக விடுதலை பயணம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இவர்கள் அதற்குள்ளே பொன்னாலான கன்றுக்குட்டியை செய்து வழிபட ஆரம்பித்து விடுகிறார்கள். தான் வழிநடத்தி வந்த யாவே கடவுளை மறந்து போகிறார்கள். பாருங்கள், எவ்வளவு தன்னுடைய மக்களுடைய வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் கண்டு மனம் வருந்திய ஆண்டவர் தான் மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்று நினைத்து அவர்களை விடுதலைக்குள்ளாக்கி அழைத்து வருகின்ற போது இவர்கள் அவர் யாவே கடவுளுக்கு எதிராக தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் கலக்கி அதை வார்த்து அதை ஒரு கன்றுக்குட்டியாக செய்து அதற்கு ஒரு பலி பீடம் அமைத்து அந்த கன்றுக்குட்டியை வழிபட ஆரம்பித்து விடுகிறார்கள். மோசே வந்து என்ன வேலை பார்த்தீங்கன்னு சொல்லி மறுபடி கூடாரங்கள் அமைத்து கூடாரத்திற்கென ஒரு சில விதிமுறைகளை எல்லாம் வைத்து மோசே ஆண்டவருடைய அழைத்த ஒரே காரணத்துக்காக அவர் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் வந்தாலும் தான் மக்களை அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு பணியை மிகச் சிறப்பாக செய்தார். அதற்கு ஆண்டவர் அவர்களை தகுதிப்படுத்தினார், திறமைக்குள்ளாக்கினார். அவருடைய திறமையை கொடுத்து ஆண்டவர் மோசேயும் ஆரோனையும் வழிநடத்தியதை பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற ராயப்பரை ஆண்டவர் அழைக்கின்றார். அழைத்து உன்னை நான் மனிதர்களை பிடிப்பவனாக்குகிறேன் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களாக ராயப்பரை தேர்ந்தெடுத்து, ராயப்பர் இறப்புக்கு முன்பாக ஆண்டவர் நாங்கள் யாரிடம் செல்வோம், வாழ்ந்ததும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லும் போது கூட அந்த சீடர்களை ஆண்டவரை பிடிப்பதற்கு படை வீரர்கள் வரும்போது தன்னுடைய வாளை எடுத்து ஒருவருடைய காதை வெட்டி விடுகிறார். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், ராயப்பா வாளை உரையில் போடு, வாளை எடுத்தவன் வாளாலே சாவான் என்று சொல்கிறார். இயேசு நான் மரிப்பதற்கு முன்பாக நீ மூன்று முறை என்னை மறுதலிப்பாய் என்று ராயப்பரை சொல்கிறார். அதே ராயப்பரை பார்த்து சொல்கிறார், நீ பாறை, உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லி மனிதர்களை பிடிப்பவர் மீன் பிடித்துக் கொண்டிருந்த ராயப்பருக்கு திறமைகளையும் ஆற்றலையும் சக்தியையும் கொடுத்து அவர் மனிதர்களை பிடிப்பவராக்குகிறார். அதே மாதிரி நீர் அந்த மனிதரோடு இருந்தவர் தானே என்று கேட்கின்ற பொழுது அவரை அறியேன் என்று சொல்லி மும்முறை சொல்கிறார். மூன்றாவது முறை சொல்கின்ற பொழுது சேவல் கூவிற்று. அதை நினைச்சு மனம் நொந்து அழுகிறார். மனம் நொந்து அழுகிறார். அவரை ஆண்டவருடைய இறப்புக்கு பின்பாக ஒரு அறையிலே எல்லோரும் என்ன செய்தார்கள்? பயந்து பதுங்கி போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆவியானவரை அனுப்பி ராயப்பர் இன்று இஸ்ராயல் மக்களுக்கு இஸ்ராயல் மக்கள் பலரை கூட்டி சேர்த்து இந்த கிறிஸ்துவுக்குள்ளாக்கியவர் அந்த புனித ராயப்பர். பேதுரு தமஸ்கு நகரில் இருந்து அவர் குதிரையிலே அவர் என்னுடைய நான் பிறந்தது கிறிஸ்தவர்களை அழிப்பதற்காகத்தான், கிறிஸ்தவர்களை அழித்து ஒழிப்பதுதான் என்னுடைய ஒரே நோக்கம் என்று சொல்லி வாழ்ந்த சின்னப்பர் பவுல், சவுலாக இருந்த பவுல் தமஸ்கு நகரை கடந்து வருகின்ற பொழுது இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார். அங்கே அவருடைய கண்கள் இருளாகி தெரியாமல் போகிறது. ஆண்டவர் அவரோடு பேசுகிறார். அதற்கு பிறகாக சவுல் பவுலாக மாறிய பிறகு அவர் சொல்கிறார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லி, என்னோட கிறிஸ்துதான் எனக்கு ஆதாயம், மற்றதெல்லாம் குப்பை என்று சொல்கிறார். சொல்லி புறவினத்து மக்கள் அத்தனை பேரையும் ராயப்பர் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று கிறிஸ்துவுக்குள் வருபவர்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் பவுல் சொல்கிறார், விருத்த சேதனம் தேவையில்லை என்று சொல்கிறார். இன்று தாயாம் திருச்சபை அவர்கள் இருவருமே தூண்கள், திருச்சபையின் தூண்கள் என்று அழைக்கின்றது. தகுதியற்றவர்களை ஆண்டவர் தகுதிப்படுத்துகிறார். கிறிஸ்தவர்களை கொன்று ஒழிப்பதுதான் என்னுடைய திட்டம், என்னுடைய வாழ்வின் நோக்கம் என்று சொல்லி அழைத்த ஒரு மனிதனை ஆண்டவர் தடுத்தாட்கொண்டு அழைக்கின்றார். அழைத்த இறைவன் அவருக்கு திறமை கொண்ட பதிமூன்று மடல்களை எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், பிலிப்பியர் என்று வரிசையாக பதிமூன்று மடல்களை எழுதி கிறிஸ்தவத்தை வளர்த்தார் பவுலடிகளார். ராயப்பர் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக இருந்து தம் மக்களை எல்லாம் கூட்டி சேர்த்து இந்த திருச்சபையினுடைய முதல் தலைவராக, முதல் போப்பாண்டவர், திருச்சபையின் முதல் போப் அவர் தான் ராயப்பர். அந்த அளவுக்கு ராயப்பரும் சின்னப்பரும் தகுதியற்றவர்களாக இருந்தவர்களை ஆண்டவர் அழைத்து தகுதிப்படுத்துகிறார். இன்று நம்மிலே எத்தனை பேர் தகுதியற்றவர்கள்? ஆண்ட ஏதாவது ஒரு வேலையை சொன்னா எனக்கு இது செய்ய, எனக்கு இது தெரியாது என்று நாம் சொல்லி நழுவுகிறோம். யார் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா எனக்கு இது செய்து என்ன கேட்ட கொடுத்துக்காதீங்க, எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு செய்ய தெரியாது என்று சொல்லி நாம் நழுவு. ஆனால் அழைத்த இறைவன் நம்மை திறமை உள்ளவராக்குகிறார், ஆற்றலை கொடுக்கிறார், சக்தியை கொடுக்கிறார். பல முறை நாம் துவண்டு போகின்ற பொழுது ஆண்டவரே நீரே என் ஆற்றல், நீரே பவுலடியார் சொன்னது போல இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆற்றலையும் சக்தியையும் அவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் மனம் துவண்டு போகிறீர்களோ, எப்போதெல்லாம் நமது வாழ்க்கையிலே புயல் வீசுகிறதோ, அப்போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கிறார் என்ற ஒரு உடன் இருப்பை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்துகிறார், தகுதி உள்ளவராக்கிறார். நம்மை அழைத்த இறைவன் சாதாரணப்பட்ட இறைவன் அல்ல. இதை நீங்கள் முதலில் புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பெரிய அவமானங்கள் வந்தாலும், எத்தனை பெரிய துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் எனக்கு பின் என் ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சக்தியை கொடுக்கிறார், ஆற்றலை கொடுக்கிறார், தன் திறமைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒரு நிமிடம் நீங்கள் ஆண்டவருடைய சிலுவை மரணத்தை சிந்தித்து பாருங்கள். எத்தகைய ஒரு கொடிய மரணத்தை நமக்காக, நம் பாவங்களுக்காக அவர் ஏற்றுக்கொண்டார்.
அதை விடவா நமக்கு கொடிய பிரச்சனைகள் வந்துட போகிறது? அதை விடவா நாம் துன்பப்பட்டு விட போகிறோம்? அதை விடவா நாம் துயரப்பட்டு விட போகிறோம்? ஆண்டவர் மீது ஆற்றலையும் சக்தியையும் எனக்கு தாருங்கள் என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறார், சக்தியை கொடுக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் ஆண்டவரிடம் ஒரு கணம் மன்றாடுங்கள். ஆண்டவரே, நீர் அழைத்திருக்கிறீர், நீர் அழைத்த இறைவன், நான் உமக்கு பிரமாணிக்கமாக இருப்பது போல ஆண்டவர் ஒருபோதும் யாரையும் கைவிட மாட்டார். நீங்கள் விலகி சென்றாலும் கூட ஆண்டவர் உங்களை தேடி வந்து, ஐயோ நம்ம பிள்ளைகளை பார்த்தா அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு காணாமல் போன ஒரு ஆட்டை கண்டுபிடிப்பதற்காக செல்கிறார் ஆண்டவர். நாம் காணாமல் போன ஆடுகளாக இருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மையும் கண்டுபிடித்து அவர் ஆடுகளோடு அவர் மந்தைகளோடு நம்மை சேர்ப்பார். ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அன்பான ஆண்டவரே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். எங்களை அழைத்த இறைவன் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. எங்கள் எங்கள் வாழ்வில எத்தனை புயல்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் வந்தாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்களை அழைத்த இறைவன் நீர், நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். அன்று மோசேயும் ஆரோனையும் அழைத்த இறைவன், அன்று ராயப்பரையும் பவுலையும் அழைத்த இறைவன், நீர் அவரை தகுதிப்படுத்தினீர். மீன் பிடிப்பவர்களை மனிதரை பிடிப்பவராக்கினீர். கிறிஸ்துவை அழித்து ஒழிப்பது என்னுடைய நோக்கம் என்று இருந்த சவுலை பவுலாக மாற்றி எத்தனையோ புறமினத்தார்கள் கிறிஸ்துவுக்குள் வருவதற்கு நீர் பவுலை ஒரு கருவியாக பயன்படுத்தினீரே. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும், நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளையாக உமது நீதியின் விளக்கினை இந்த உலகத்திலே ஏற்றச் செய்கிறவர்களாக, உமது நற்செய்தி இந்த உலகத்தில் பரப்பக்கூடியவர்களாக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் உமது திறமை ஆற்றலை பயன்படுத்தி இந்த உலகில் வாழ தேவையான அருளை தர வேண்டும் என்று தொடர்கின்ற இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.